இந்த ஒவ்வொரு கழிவும் நம்ம உடம்பு உள் உறுப்புக்குள்ளே வேலை செய்யும். ஃபஸ்ட்டு மலம் சிறுநீர் வெளியே வந்துடணும். அது உடம்பு நல்லா இருந்தாலும் சரி, மோசமாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்ததுன்னா ஃப்ரீயாக வெளியில் வரும். நல்லா இல்லை அப்படின்னா இப்போ எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா மூல காரணம் கல்லீரல். இதுக்கு எது மாதிரி இது உணவு பொருள்களை எடுத்தால் காதை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு நல்லா உட்காந்து பத்து முறை எந்திரிச்சா உடம்புள்ள உருளை எல்லா ஊரும் தொடர்ந்து குடிச்சிங்கனாலும் சரி, ஆல்டர்னேட் டேஸில் குடித்தாலும் சரி, இல்லை வீக்லி வீக்லி குடித்தாலும் சரி, முப்பது நாள்.
பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
யோகம் பிளாக்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். போன பதிவுல சொன்ன மாதிரி அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கழிவுகள் நம்ம உடம்புல எதனால செய்யறது, ஏன் செய்யறது, அதை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறத பத்தி தான் வர்மக்கலை நிபுணர் சுரேஷ் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
போன பதிவு ரொம்பவே சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க சார். சொல்லுங்க சார், நம்ம உடம்புல கழிவு ஏன் சேருது?
இப்போ கழிவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு விதமான கழிவுகள் இருக்குது.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு தெரிஞ்ச கழிவு எது சொல்லுங்கள் பார்ப்போம்.
மலக்கழிவு.
திடக்கழிவு, திரக்கழிவு.
ஐயோ தெரியல.
அதுக்கு இதுதான் திடமாக வரணும், இல்லைன்னா திரவமாக வரணும்.
ஓ ஓகேங்க சார். ஆ
அது வந்து வியர்வை வரலாம், யூரினாக வரலாம். திடமாக வரக்கூடியது மலம், ரைட்டா?
ஆ கரெக்ட்.
இதை தாண்டி மூணாவது கழிவு ஒன்று இருக்குது, நம்ம உடம்புல சேரக்கூடிய ஒளிக்கதிர்கள் மூலமாக சேரக்கூடியது மேக்னெட்டிக் வேவ்ஸ்.
ஓகே.
எலக்ட்ரானிக்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளேயும் பாதிப்பு ஏற்படுத்தும், ரைட்டா?
ஆமாம் ஆமாங்க சார்.
அது நேராக என்ன பண்ணும் அப்படின்னா மனசை தான் பாதிக்கும்.
ஓகே.
இந்த ஒவ்வொரு கழிவும் நம்ம உடம்பு உள் உறுப்புக்குள்ளே வேலை செய்யும்.
ம்
இது அதிகமாக நம்ம தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது முதல்ல வந்து வியர்வை தோல் மூலியமாக, அடுத்தது சிறுநீரகம் மூலியமாக, அடுத்தது மலம்.
ம் மலை மூலியமா.
இது மாதிரி இது மெயினானது. அடுத்தது இந்த வேவ்ஸ் அப்படின்னா நம்ம பயன்படுத்துகிற எலக்ட்ரானிக் குட்ஸ் மூலியமாக அதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே சேர்ந்து தாக்கத்தை உண்டு பண்ணும்.
ம் ஓகே.
அதுதான் வந்து ரொம்ப மோசமானது. ஏன்னா நம்ம அதிக நேரம் எதெல்லாம் ஒத்து பார்க்குறோமோ அது மூலியமாக நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். அதிகமாக நம்ம எலக்ட்ரானிக்ஸ் பொருள் சேவுறோமோ அதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்கும்.
ம்
இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த நம்ம இருக்கிற ரூமுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் வந்து நன்மை செய்கிறத காட்டிலும் தீமை அதிகமாக செய்யும்.
ம்
ஏன்னா இப்போ நம்மளுடைய இது வந்து ஃபைவ் ஜி வந்துருச்சு.
ரைட்டா? அப்போ வந்து அதோட நம்ம அதோட தாக்கமெல்லாம் நம்ம உடம்புக்கு இருக்கும்.
ம்.
அது நம்ம பயன்படுத்த முறையை பொறுத்து. இப்போ நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் செய்யும்போது உள் உறுப்புகளுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கழிவுகள் வந்து இது மெயினாக நம்ம வெளியில் வரக்கூடியது இதை பார்த்துருக்கோம். உள்ளிலிருந்து வரக்கூடியது முதல்ல கல்லீரலை சுத்தப்படுத்துறது, அடுத்தது குடலை சுத்தப்படுத்தக்கூடியது, அடுத்தது நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடியது.
ம். ம்.
இது மூணும் பார்த்தீங்கன்னா மெயின்.
ஓகே.
ஏன்னா அதிகம் வேலை செய்யக்கூடியது கல்லீரல்,
கல்லீரல்.
அடுத்தது கல்லீரலேருந்து வேலை செய்யக்கூடியது குடல், அடுத்தது நுரையீரல்.
ம்.
இந்த மூணும் பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ள பிரதான கழிவு முக்கியமானது. இப்போ இப்போ கல்லீரல்னு எடுக்கும்போது அந்த ராஜ உறுப்புகள்லாம் உள்ளே வந்துடும்.
ம்.
அந்த ராஜ உறுப்புகள் மூலியமாக பாதிப்புகள் நிறையா உள்ளே இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். அதை நம்ம நன்மை செய்ய எதெல்லாம் நன்மை செய்கிறோமோ அதுக்கு உள்ள இது கிடைக்கும், நன்மை கிடைக்கும். எதெல்லாம் தீமை செய்யக்கூடியது செய்கிறோமோ அதை அதுக்கும் உறுப்பு உறுப்புக்கும் தீமை கிடைக்கும். இப்போ என்ன தான் நீங்கள் செஞ்சாலும் ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு மூலம் சிறுநீர் வெளியே வந்துடணும்.
ம்.
ரைட்டா? அது உடம்பு நல்லா இருந்தாலும் சரி, மோசமாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்ததுன்னா ஃப்ரீயாக வெளியில் வரும். நல்லா இல்லை அப்படின்னா சிரமப்பட்டு வெளியில் வரும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த சிரமப்படுற அளவுக்கு அந்த உறுப்பு பாதிக்கப்படும்.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா அதிலிருந்து கழிவுகளை வெளியே எடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், சில பயிற்சி முறைகள்.
ம்.
இப்போ போன வீடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பத்து இதுக்கானது அதெல்லாம் அதில் கரெக்டாக செஞ்சு வந்தோம்னா இந்த உறுப்புலாம் நல்ல முறையாக வெளியில் வரும்.
ம்.
ரைட்டுங்களா? இது வந்து திடக்கழிவும் திரவக்கழிவும் இப்படி வந்துடும்.
ம்.
இதை தாண்டி நமக்கு மேலே வந்து பார்க்கும்போது பிராணசக்தி மூலியமாக, இப்போ பிராண ஆக்சிஜன் மூலியமாக உள்ளேருந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில் எடுக்கிறோமோ, அந்த கார்பன் டை ஆக்சைடை அதிகம் எம்ப எவ்வளோ நேரம் வெளியே எடுத்து கெட்டதெல்லாம் வெளியில் தள்ளுறோமோ நுரையீரல் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஒன்று. இந்த எலக்ட்ரானிக்ஸ் மூலமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் மூலியமாக மூளையினோட செயல்பாடு திறன் குறைஞ்சி போகும், பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஓ! ம்.
ஏன்னா அந்த ஒளிக்கதிர்கள் வந்து ரொம்ப வேகமாக வரக்கூடியது.
ம்.
ஏன்னா ரொம்ப அதாவது காற்றோடு அதிகமாக பரவக்கூடியது.
ம்.
ஏன்னா அது காற்று மூலியமாக தானே வருது.
ம்.
அப்போ உடம்புக்குள்ளே அதிக வேகத்தை உண்டு பண்ணும்.
Okay, okay.
அப்போ என்ன பண்ணிங்கன்னா அதுக்கெல்லாம் நம்ம என்ன ஏன் அப்படின்னா அது ஒன்று நம்ம மனசுக்கு மைண்டுக்கு பழத்தை ஏற்பட்டுச்சுன்னா அது மீண்டும் மீண்டும் அந்த உடம்பு அது கேட்கும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கடையில் போய் ஒரு நல்ல உணவு சாப்பிட்டீங்கன்னா அந்த பக்கெட்டு போகும்போது அந்த கடை இழுக்கமாக இழுக்காதா?
கண்டிப்பா.
சாப்பிட்டு போகலாம் சாப்பிட்டு போகலாமான்னு. அதேயோட மோசமானது தான் இந்த கழிவு.
ம்.
இது என்னென்னா ஒன்ஸ் பழகிட்டீங்க அப்படின்னா அதை மறக்கவே முடியாது.
ம்.
அதை மேற்கொண்டு மேற்கொண்டு பயன்படுத்தணுங்கிறது இது வந்துடும். நம்ம இந்த கழிவுகள்லாம் ஒரு முறையாக வெளியேற்றுறதுக்கு உண்டானது சில உணவு முறைகள், ரைட்டுங்களா? இப்போ நம்ம இந்த உடம்புல உள்ளதெல்லாம் வெளியில் ஏற்றுறதுக்கான ஒரு உணவு பழக்கத்தில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணதுக்கு என்ன செஞ்சால் இதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஓகே சார், நம்ம உடம்புல கழிவுகள் எப்படி சேருது அப்படிங்கிறத ரொம்பவே விளக்கமா சொன்னீங்க. அந்த சேர்ந்த கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம உடம்புல எல்லாத்துக்கும் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு அவங்கவுங்க உடம்புக்கு தெரியுமா? பார்த்தோம், போன பதிவில் பார்த்துட்டோம்.
கண்டிப்பாங்க சார், பார்த்தோம்.
இப்போ எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா மூல காரணம் கல்லீரல்.
ம்.
வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுல கல்லீரல் சுத்தம் பண்ணணும், நுரையீரலை சுத்தம் பண்ணணும், குடலை சுத்தம் பண்ணணும். இதுக்கு எது மாதிரி இது உணவு பொருள்களை எடுத்தால் இது சுத்தமாகும்.
ம்.
காலையில் இந்த உடம்புல எவ்வளோ நாள் கழிவு வேணா இருக்கும்.
ம்.
அவங்கவுங்க கழிவுங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏஜை பொறுத்து தான்.
ஓகே.
இப்போ ஒருத்தவங்களுக்கு ஐம்பது வயசு ஆகுது அப்படின்னா ஐம்பது வயசுமா சேர்ந்தது உள்ளே இருக்கும் இல்லையா?
ம்.
சுத்தமாக யாராலையும் முழுசாக எடுத்துருக்கவே முடியவே முடியாது, ரைட்டா?
ம்.
இப்போ நம்ம எவ்வளோ தான் வந்து ஒரு குடலில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்தாலும் உள்ளேயரில் அது தங்கியிருக்கும்.
ஓகே ஓகேங்க சார்.
அது பார்த்திங்கன்னா அது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா கிடையாது, தீமை செய்யக்கூடியது.
ம். ம்.
இப்போ உதாரணமாக ஒரு தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் தண்ணி ஊற்றிட்டே இருக்கும்.
ம்.
அந்த டியூப்பை பார்த்துருக்கீங்களா? உள்ளே பச்சையாக படர்ந்துருக்கும்.
ஆமாங்க சார், பாசான் மாதிரி. ம்.
ம் அப்போ அதே மாதிரி தான் நம்ம குடலும் இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஒவ்வொரு உறுப்பும் அது மாதிரி தான் இருக்கும்.
ம்.
என்ன தான் சுத்தம் பண்ணியிருந்தாலும் உள் உறுப்பை ரொம்ப க்ளீன் பண்ண பண்ணியிருக்க முடியாது.
ம்.
ஏன்னா சில கழிவுகள் மாத்திரை மருந்துகள் சேரனாலையும் கழிவுகள் சேரும், ரைட்டுங்களா?
ம். ம்.
எல்லாமே கழிவு சேரும்.
ம்.
இப்போ எல்லாமே எதில் போய் சேரும்னா எதெல்லாம் போய் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ம்.
கல்லீரலை தான் ஏற்படுத்தும்.
ம்.
மீதி உள்ளது கல்லீரலை தாண்டி வரக்கூடியதான் குடலை போய் பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஓகே.
இதனால் வந்து வாயு ஏறக்கூடியது நுரையீரலை போய் பயன்படுத்தும்.
ம்.
இதுதான் முக்கியம், பார்த்தீங்களா? ஒன்று, இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறது கல்லீரல்.
கல்லீரல்,
இப்போ அதிலேருந்து வரக்கூடியது குடல், குடல்லேருந்து வெளியேறக்கூடியது கார்பன் டை ஆக்சைடு.
குடல்.
இப்படி அந்த இது நுரையீரல் மூலமாக உள்ளே போகிறது வர்றது.
ம்.
இந்த மூணையும் சரி பண்ணுறதுக்கு இதை சரி பண்ணிட்டாவே உடம்பு ஃபுல்லும் நம்ம அந்த கொஸ்டினில் கேட்டதுக்கான ஆன்சர்லாம் இதில் வந்துடும்.
ம். ம். ஓகே ஓகேங்க சார்.
காலையில் எந்த வேலை இருந்தாலும் சரி, நம்ம காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டோம், ஒன்றுமே உங்களால் முடியலனாலும் சிம்பிளானது ஒரு பத்து தோப்பு காரணம், ரைட்டா?
ம். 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 கரெக்ட்.
அப்போ பத்து தோப்பு காரம் போட்டிங்கன்னாவே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வேலை செய்யும்.
ம். ம்.
இதை தான் வந்து நம்ம யோகத்தில் சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்கிறோம்.
ஓகேங்க சார்.
காதை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு நல்லா உக்காந்து பத்து முறை எந்திரிச்சா உடம்புள்ள உருள எல்லா உறுப்பும் வேலை செய்யும். ரைட். காலையில் அது ஒரு ஒர்க் அவுட்டு தான். அவங்க எடுத்தோடனே நீங்கள் பெரிய ஒர்க் அவுட்லாம் எதுவுமே செய்ய முடியாது.
கண்டிப்பா.
சின்ன சின்னதாக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல உடம்பு உங்கள் உடம்பு நல்லா ஃபிட்டாகவும் வந்துடும்.
ஃப்ளெக்சிபிள் ஆயிடும்.
ரைட்டா? அதுக்கு நம்ம எடுத்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்ற முடியும் உடம்ப. ஏன்னா ஒரு செய்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இந்த காலத்தில். அதை மீறி நம்ம ரெகுலருக்கு கொண்டு வந்துட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும் உடம்பு. ரைட். இப்போ காலங்காட்டி உடம்புக்கு ஒரு ஜூஸ் எல்லாருமே சாப்பிட்லாம்.
ம்.
காலையில் ஒரு பத்து ரூபாய்க்கு வெண்பூசணி, ரைட்டுங்களா?
ஆம்.
அதை வாங்கிட்டு வந்து நல்லா தோலை சீவிட்டு ஒரு டம்ளரை அடித்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். டீ காஃபி எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ம்.
சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த தோப்பு வரணுமும் போடலாம், இல்லை தோப்பு வரம் போட்டுட்டும் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஃப்ளாட்டாக படுத்துருக்கணும்.
ம்.
படுத்துருந்தீங்கன்னா அப்படியே பிளட்டில் போயிட்டு எல்லாம் உள்ளே ஏறி வரும்.
ம்.
பத்து நிமிஷம் நல்லா சுவா பத்து நிமிஷம் படுத்துருக்கும்போது நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ஓகே.
பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புலாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இதை வந்து ரெகுலராக மூணு மாதம் குடிக்கணும்.
ஓகே, ஓகேங்க சார். கண்டினியூஸா ஏழு நாள், வாரத்துல ஏழு நாளுமே.
எடுத்தோடனே மூணு மாதம்லாம் யாராலையும் குடிக்க முடியாது. ஆமாம், அப்படிலாம் யாராலையும் குடிக்க முடியாது. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் வரும், அங்கே போவோம் இங்கே போவோம், அப்படிலாம் குடிக்க முடியாது.
ம்.
இருந்தாலும் முப்பது நாள் கணக்கு வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
வாரத்தில் எத்தனை நாள் சாப்பிட்டாலும் சரி, இல்லை தொடர்ந்து முப்பது நாள் சாப்பிட்டாலும் சரி, கணக்குக்கு ஆறு மா மூணு மாதம் குடிக்கணும், ஆறு மாதம் வரைக்கும் குடிக்கலாம். யாராலையும் அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா நம்ம புதுசாக என்ன பண்ணுவோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம்னு முதல் வாரம் வேகமாக செய்வோம், அடுத்த வாரத்துலேருந்து செய்ய மாட்டோம், சோம்பேறித்தனம் வந்துடும்.
கண்டிப்பா.
அதனால் ஒரு முப்பது நாள் நம்ம குடிக்கணும்னு வச்சுக்கோங்க. அது எப்படி குடித்தாலும் சரி, தொடர்ந்து குடிச்சிங்கனாலும் சரி, ஆல்டர்னேட் டேஸில் குடித்தாலும் சரி, இல்லை வீக்லி வீக்லி குடித்தாலும் சரி, முப்பது நாள் நீங்கள் குடிங்க. குடிச்சிட்டிங்கன்னா நல்லா என்ன ஆகும்னா உடலில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்ட ஆரம்பிச்சிடும். எப்படி இந்த லேயரில் வந்து உள்ளெல்லாம் ஒட்டியிருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி உறுப்புலேயும் ஒட்டியிருக்கும்.
ம்.
அதெல்லாம் லேசாக சுரண்ட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
குறைச்சோடனே என்ன ஆகும், வியர்வை வரும், மலம் வரும், யூரின் வரும்.
யூரின் வரும். ம்.
அந்த இதெல்லாம் செய்கிறதுக்கு தான் படுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியில் எடுக்கிறோம்.
Okay, okay.
அப்போ எங்கே நுழையாத இடத்துலையும் என்ன நுழையும், ஆ அந்த பிராணசக்தி உள்ளே போயிட்டு வரும்போது படுத்துக்கிட்டு நல்லா ஒரு முப்பது முறை breathe in breathe out.
காற்று நுழையும். ம். Breathe out. ஆம்.
Breathe in இழுக்கும்போது உச்சந்தலைக்கு போகணும், பிரீத் அவுட் பண்ணும்போது உள்ளங்கால் வரைக்கும் போகணும்.
உள்ளங்கால். ம்.
படுத்துக்கிட்டு முப்பது முறை செஞ்சிங்கன்னா, இது எக்ஸசைஸாக சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, இது பேர் யோகத்தில் சவாசனான்னு பேர்,
ம். ம். சவாசனா.
சாந்தி ஆசனம்னு பேர்.
ஓகே.
எல்லாரும் ஆசனம் செய்யுங்கன்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க.
ம்.
அதனால தான் அதை பயிற்சியாக கொடுக்குறோம்.
ஓகே.
ரைட்டுங்களா? முப்பது முறை நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல நாடி நரம்பு எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முறை சுவாசம் விட்டதுக்குள்ளே உங்கள் உடம்பெல்லாம் முத்து முத்து முத்தாக இருக்கும், வியர்வை வந்திருக்கும்.
ம். வியர்வை.
அப்போ வியர்வை துவாரங்கள் ஓப்பன் ஆயிடுச்சு.
ம்.
ரைட்டா?
ஸ்கின் நல்லா ஆயிடுச்சா? உள்ளே இருக்கிறதெல்லாம் கழிவுலாம் வெளியே ஆரம்பிச்சிருச்சா? நம்ம பிராணாயாமம் செய்ய செய்ய, மூச்சு பயிற்சி செய்ய செய்ய, மூச்சு காற்று கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வர வர இங்கே வியர்வை துளி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று. அடுத்தது டாய்லெட் வந்துடும்.
ம்.
அப்போ என்ன ஆகணும், பல நாள் பட்ட அடப்புலாம் இருந்ததெல்லாம் இது வழியாக வரும்.
ம்.
எடுத்தோடனே ஃபுல்லாக வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
ஓகே.
ரைட்டா? இது இதை நம்ம டெய்லி செய்ய ஆரம்பித்தோம்னா உடம்பு அற்புதமாக இருக்கும். இதுக்கு பேர் தான் டீடாக்ஸ் ஜூஸ்.
ஓ! Okay, okay.
ஏன்னா இதை வந்து நம்ம தர்பூ வெண்பூசணி தானே எனக்கு தெரியுங்க அப்படின்னு எல்லோரும் சொல்லுவோம், யாரும் பயன்படுத்த மாட்டோம். ஆனால் இப்போ அதோட சயின்ஸு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா?
ம்.
என்ன குடித்தா என்ன செஞ்சால் வேலை செய்யணும். எல்லோரும் சாப்பிடுவோம், அது முறையாக சாப்பிடுங்க தான் அது வேலை செய்யும்.
ம்.
போகிற போக்கத்தில் ரோட்டு கடையில் போய்ட்டு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கிட்டு போய் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, வேலை செய்யாது.
கண்டிப்பா.
ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு எதை வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது.
ம்.
இது காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே செஞ்சிடணும்.
ம்.
இல்லைங்க எனக்கு சளி பிடிச்சிக்கும் அதுனா வெந்நீரில் கூட கலந்துக்கலாம்.
ம்.
இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் பெப்பர் வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
Okay, okay. ஆ.
எல்லாராலும் குடிக்க முடியாது. கொஞ்சம் டேஸ்ட்டு மாறினோன்னா கொஞ்சம் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்பு ஜம்முன்னு வந்துடும்.
ஓகே.
ஒன்று. இப்போ காலையில் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ இந்த கழிவுக்கெல்லாம் அடப்புக்கெல்லாம் எடுத்து விட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த உடம்புக்குள்ளார இருக்கிறதுக்கு ஒரு ஜூஸ், அருமையான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு. இப்போ டீடாக்ஸ் ஜூஸ் மாதிரி டீடாக்ஸ் டீ.
ஓகே.
இப்போ இது டீனா நீங்கள் நினைக்கிற மாதிரி பால் போட்டோ இது டிகேஷன் போட்டோ செய்கிறது கிடையாது, சர்க்கரை போட்டோ செய்கிறது கிடையாது. இது ஹெர்பல்.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியானது.
ம்.
இப்போ அதை வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
செஞ்சிட்டா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே செஞ்சு பயன்பெறலாம். நல்லா ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி இருக்கா?
ஓகே. ம். ம்.
வீட்டுக்குள்ளேயே இருக்கா?
கண்டிப்பா.
உணவே மருந்தே.
மருந்து, உணவு.
ஆ இப்போ என்ன பண்ணுறோம், இது மூணையும் போட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சோன்னா கொஞ்சம் சுண்டும் இல்லையா? கொதிக்கிறதுக்கு ஒரு நூறுரூவா இரநூறுவா சுண்டும்.
ஆம்.
அதை அப்படியே வடிகட்டுறோம். வடிகட்டினோன்னே எத்தனை மணிக்கு டீ சாப்பிடுவோம் ரெகுலராக? ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே, ஏழரை எட்டுக்குள்ளே சாப்பிடுவோம்ல. அந்த நேரத்தில் இதை வடிகட்டி ஒரு டம்ளர் குடிச்சிடணும்.
ஓகே, ஓகேங்க சார்.
மீதியை ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிடணும்.
ம்.
ரைட்டா? ஒரு நாளைக்கு எத்தனை டீ சாப்பிடுவோம்?
ஒரு மூணு.
மூணு நாலு சாப்பிடுவோம் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த டீயை, இதுதான் டீ.
ஓகே.
இதை என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் ஒன்று சாப்பிட்டீங்களா, ஒரு இரநூறுவா ஒரு சாப்பிட்டுட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிடுறீங்க. அடுத்து ஒரு பதினோரு மணிக்குன்னு ஒன்று சாப்பிடுவோம் இல்லையா, அதை ஒரு டம்ளர் சாப்பிட்டணும்.
ம்.
இது வந்து ருசியாக இருக்குமா இனிக்குமா அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அமிர்தம்னா சுவையற்றது தான் அமிர்தம். ஆனால் அது உள்ளே தான் வேலை செய்யும் அமிர்தமாக. வெளியிலெல்லாம் வந்து ருசிக்கிறது அமிர்தம் கிடையாது. சப்பு உப்பு உரப்பு எதுவுமே இல்லாதது அமிர்தம். இந்த டீயை சாப்பிட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஜீரகம் என்ன பண்ணும், சோம்பு என்ன பண்ணும், கொத்தமல்லி என்ன பண்ணும், இது உள்ளே போயிடணுன்னே எல்லாத்தையும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இப்போ நம்ம கொஸ்டின்லாம் போட்டோம் இல்லையா, அதுக்கெல்லாம் ஆன்சர் இதுதான்.
Okay, okay.
இது என்ன பண்ணுன்னா உடல் உறுப்புக்குள்ளே இருக்கிறதெல்லாம் முறையாக வேலை செய்ய வைக்கும்.
ம்.
கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல், நுரையீரல், இது எல்லாத்தையும் வேலை செய்யும்.
ம். ம்.
ஸ்பெஷலாக கணையத்தையும் வேலை செய்ய வைக்கும்.
ஓகே.
எல்லாத்துக்கும் கணையம் வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வேலை செய்ய வைக்கும்.
ம்.
இதை அடுத்தது ஒரு டீ சாப்பிட்டோமா, பதினோரு மணிக்கு ரெண்டு டீ சாப்பிட்டோமா, அடுத்தது மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்று.
ம். ம். ஓகே.
எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி கொஞ்சம் குடிப்போமா, அந்த சுடு தண்ணிக்கு பதிலா இதை குடிக்கிறோம்.
ம். ம்.
ரைட்டுங்களா? இது மருந்துன்னு நினைக்கக்கூடாது, ஹெல்த் ட்ரிங்க்.
ஓகே.
ரைட்டா? அடுத்தது சாயங்காலம் ஒன்று சாப்பிடுவோம் இல்லையா, அதை ஒன்று மீடி முடிஞ்சு போச்சா.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் நீங்கள் செஞ்சிங்கனாவே தொடர்ந்து அதே மாதிரி தான் மூணு மாதம் மூணு மாதம் முழுசாக செய்ய முடியாது.
ம். ம்.
செய்யணுங்கிறவங்க செஞ்சுருவாங்க, செய்ய முடியாதவங்க செய்ய முடியாது. இதான் பண்ணோம். அதே மாதிரியே நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வர வர நல்ல ஒரு வாரத்துலேயே உடம்புல வித்தியாசம் தெரியும். அப்போ நீங்கள் தொடர்ந்து நாலு வாரம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு முப்பது நாளில் உங்கள் உடம்பு நல்ல வித்தியாசம் தெரியும்.
ஓகே.
அவங்கவுங்க என்ன நினச்சி அதை பயன்படுத்துகிறாங்களோ அதெல்லாம் வேலை செய்யும்.
ஓ! சரி.
இப்போ உங்களுக்கு உடம்புல குறையணும்னு நினைக்கிறீங்களா, அதை நினச்சிக்கிட்டு இதை செஞ்சிங்கன்னா உடம்புல நல்ல வித்தியாசம் தெரியும்.
ம். ம்.
முப்பது நாள் இதை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்.
ம்.
இதை அப்படியே மூணு மாதம் ஆறு மாதம் பயன்படுத்தணும்னு வச்சுங்க, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ம்.
இந்த எந்த மருந்தும் மாத்திரையும் தேவைப்படாது. ஏன்னா நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இதை ஒன்று. யாராச்சும் மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தால் மருந்து மாத்திரையை நிறுத்தக்கூடாது.
ஓகே.
இதுதான் மெயினானது.
ம்.
நான் தான் இதை நல்லா ஆரோக்கியத்தை எடுத்துக்கிறேன்னா அது அப்படி கிடையாது.
ம்.
எந்த ஒரு மருந்து மாத்திரையும் உடம்புக்கு அடாப்ட் ஆகிருக்கும்.
ஆம். கண்டிப்பா.
அதை இதை சாப்பிட்றேன்னா அதை நிறுத்தக்கூடாது.
ம்.
அதனால் இதை நீங்கள் செய்யணும், இதையும் சாப்பிட்டுக்கணும்.
ம்.
இதை சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே.
இதுதான் உணவே மருந்து, மருந்தே உணவு. சின்ன டிப்ஸு.
ம்.
இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போதே நமக்கு எல்லா பிரச்சனைக்கும் சால்வ் ஆகிறதுக்கு முதல் டிப்ஸு.
ம். Okay, okay.
இதை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நல்ல உடம்பு ஹெல்த்தியாக மாறும்.
ம்.
இது நம்ம வர்மக்கலை சென்டரில் சொல்லிக் கொடுக்குறோம். ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இதெல்லாம் ஒருத்தங்களுக்கு ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் சரி குறைய ஆரம்பிச்சு. யாருக்குமே நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் இப்போ தாங்க வந்ததுன்னு யாரும் போக மாட்டோம். கண்டிப்பாக எனக்கு வந்து ஆறு வருஷமாக இருக்குது, மூணு மாதமாக இருக்குது, இது மாதிரி ரொம்ப நாள் பட்டவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டே எடுக்க வருவாங்க.
ஆமாம்.
உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்னே தோணாது.
ம்.
ஏன்னா பாதி ஸ்டேஜுக்கு மேலே தான் உபத்திரியத்தை கொடுக்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நம்ம எடுக்க போவோம்.
கண்டிப்பா.
அதனால் இதெல்லாம் செஞ்சால் என்ன ஆகும்னா அதோட தாக்கம் குறைய ஆரம்பிக்கும்.
குறையும்.
எக்காரணத்தை கொண்டும் நம்ம ஒரு மருந்து மாத்திரை எடுத்துருந்தால் நிறுத்தக்கூடாது, இதை சாப்பிடணும். இதெல்லாம் வந்து ஒரு உணவு முறை, வாழ்வியல் முறை தான். இதை மாற்ற மாற்ற என்ன ஆகும்னா அதிலோட டோசேஜ் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். போயிட்டுங்களா? இப்போ நல்லா ஹெல்த்தியான இது சாப்பிட சாப்பிட அதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இது குறைய ஆரம்பிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன மருந்து மாத்திரையும் குறைச்சிட்டு வந்துடலாம்.
ம்.
இப்போ ஒரு ஆயிரம் மில்லிகிராம் ஏதாவது ஒரு டேப்லெட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் சாப்பிட சாப்பிட அடுத்தது அவரே குறைச்சிருவார், டாக்டரே குறைச்சிருவார். அடுத்தது நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் சாப்பிடுங்க, டூ ஃபிஃப்டி சாப்பிடுங்க, ஹண்ட்ரட் சாப்பிடுங்க அப்படின்னு குறைச்சிருவார். ஏன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு செக்கப்புக்கு ஒன்று போவோம்.
கண்டிப்பாங்க சார்.
நம்ம என்ன தான் ஹெல்த்தியாக இருந்தாலும் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு வெளி செக்கப் போவோம். போகும்போது நம்ம உறுப்புலாம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எந்த நேரத்தில் எது வரும்னு யாருக்கும் சொல்ல முடியாது.
அஃப்கோர்ஸ்.
நல்லா இருப்பாங்க, பஸ்ஸில் போகும்போது டக்குன்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வரும். இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதோட தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும்.
இவ்வளோ நேரம் இவ்வளோ தெளிவாக இவ்வளோ விளக்கமாக நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை எப்படி வெளியேற்றணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப பயனுள்ள தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லதுமா.
என்ன நேயர்களே, சார் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்கன்னு நம்புறோம். என்ன நேயர்களே, இவ்வளோ நேரம் சார் சொன்ன விஷயங்களை கேட்டிருப்பீங்கன்னு நம்புறோம். ஸோ சார் சொன்ன விஷயங்களை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணாலே நம்ம உடல உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி நம்ம உடம்பை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ இன்னொரு பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கவிதா. Thank you.
Hair bro Ziauddin சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. லியோ ஆண்டனி சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. சுகாலயா சுவாமிநாதன் சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. திண்டுக்கல் ஆண்டனி சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கிற வீடியோக்களை பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.